வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்ப நாம இருநூற்றி முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு இந்த இரண்டு குறள்களையும் நாம பார்த்துட்டோம். இப்போ இருநூற்றி முப்பத்தி ஆறாவது குறளை பார்க்கிறோம். இந்த இருநூற்றி முப்பத்தி ஆறாவது குறள் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி முதல்ல பார்ப்போமே. அவர் என்ன சொல்றாருன்னா, தோன்றின் புகழொடு தோன்றுக, அக்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. இதுதாங்க வந்து நம்மளுடைய வாழ்க்கையில வந்து ஒரு மோட்டிவா இருக்கு. எந்த நேரத்திலையும் வந்து நாம வந்து ஒரு புகழோட ஒரு நல்ல பெயரோட வாழணும் அப்படிங்கிற அந்த மோட்டிவ், அந்த எண்ணம், அதை வந்து நமக்கு சிறு வயது முதலே வந்து நமக்கு அந்த எண்ணங்கள் வந்து உருவாகி அதுல ஒவ்வொரு கட்டத்திலையும் நாம வந்து புகழுக்காகவே நாம வந்து வாழ வேண்டும். அதுதான் வந்து நம்மளை வந்து ஒரு சரியான பாதையில அதை கொண்டு போகும். இல்லைன்னா நிறைய தவறுகள் வந்து நடந்து போயிடும். இப்போ இப்போ அதாவது இந்த இப்போலாம் வந்து இப்போ இந்த கம்யூனிகேஷன் டூல்ல வந்து இந்த மொபைல், இந்த செல், ஆனா இது இந்த பயனை கொடுத்து நான் இப்போ எத்தனையோ பேர் வந்து வந்து இந்த இதுல வந்து நான் வந்து காலேஜில எல்லாம் நான் லெக்சரர் வந்து நான் எவ்வளவும் பிள்ளைகளுக்கு நான் வந்து படிச்சு கொடுக்கணும், அட்லீஸ்ட் வந்து நான் ஒரு வாத்தியாரா கூட வந்திருக்கணும்னு நினைச்சிட்டான் என்னுடைய வாழ்க்கையில நான் நினைச்சேன். ஆனா அன்பார்ச்சுனேட்டா என்னுடைய வாழ்க்கையில் வந்து எப்படியோ திசை திரும்பி போயிட்டு என்னன்னு நினைக்கிறேன். அதனால நான் வந்து ஒரு சரியான ஒரு மோட்டிவ் வந்து எனக்கு வந்து கிடைக்காம போயிட்டேன். நான் வந்து தோன்றின் புகழோடு தோன்றுங்க அப்படிங்கிறத நான் வந்து தெரியாம போயிட்டேன். அட்லீஸ்ட் வந்து நான் ஒரு பள்ளிக்கூடத்து வாத்தியாரா இருந்தா கூட நான் எத்தனையோ பேருக்கு வந்து ஒரு நல்ல காரியங்களை வந்து நான் வந்து படிச்சு கொடுத்துருப்பேன். ஆனா ஆஹ் ஒரு அப்படி இல்லை அப்படின்னாச்சுன்னா நான் காலேஜ் சேர்ந்து நான் காலேஜ் சேர்ந்து நான் படிச்சு அப்படிங்கும் பொழுது என்னால பிஏ தான் வந்து பாஸ் பண்ண முடியும். ஒரு சாதாரண சம்பாத்தியம் உள்ள என்னுடைய தந்தையார் என்ன இன்னும் கொஞ்சம் படிக்க வச்சிருப்பார். ஆனா நான் வந்து அந்த பிஏயும் ஃபெயில் ஆகி மேற்கொண்டு நான் அதை படிச்சிருந்தேன்னா எங்க காலேஜிலேயே நான் வந்து ஒரு லெக்சரர் வேலை கிடைச்சி உங்க மாதிரிலாம் லெக்சர் பண்ணி ஒரு நல்ல புகழை வந்து அடைஞ்சிருக்க முடியும். ஆனா இதெல்லாம் வந்து முடியலை. ஏன்னா எனக்கு மோட்டிவ் இல்லை. நான் வந்து குறிக்கோளின்றி கெட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த மாணிக்க வாசகர் சொல்லுவாருன்னு சொல்லி என்னுடைய காலேஜில் தமிழாசிரியர் வந்து அந்த அவர் சொல்லுவார். அவர் பேர் எனக்கு ஞாபகத்துக்கு வரல. அப்படி அந்த குறிக்கோள் இன்றி கெட்டேன். ஆனா இன்னைக்கு என்ன காரியமோ தெரியல, இந்த கம்யூனிகேஷன் இன்னைக்கு உள்ள இந்த மாடர்ன் ட்ரெண்ட்ல இந்த கம்யூனிகேஷன்ல நான் ஒரு அட்லீஸ்ட் நூறு பேர்கிட்ட பேச முடியும். நான் ஒரு நூறு பேர்கிட்ட பேசுறதாக நான் நினைச்சிட்டு இருக்கேன். இன்னும் வளரணும், ஆனா வளரலை. இதை வந்து எனக்கு இந்த கம்யூனிகேஷன் டூல் வந்து கிடைச்சதுனால நான் ஒரு ஒரு நூறு பேர்கிட்டயாவது நான் வந்து பேசுறேன். அதுவும் திருக்குறளை பேசுறேன். இது எனக்கு கிடைச்ச எவ்வளவு பெரிய வாய்ப்பு. இது வந்து இன்னைக்கு வந்து இந்த இந்த கம்யூனிகேஷன் டூல், இந்த மொபைல், இந்த செல், இது கிடைச்சதுனால தானே. ஆனா இதே செல் வந்து எத்தனை பிள்ளைகளுக்கு, எத்தனை சிறுவர்களுக்கு, எத்தனை பெரியவர்களுக்குமேயே அவர்களை வந்து தவறான வழி நடத்தக்கூடிய கண்டென்ட் எல்லாம் இது உள்ளவர். அவ்வளவும் பெண்கள் நிறைந்த போட்டோக்கள், ஆண் பெண் உறவுகள், இப்படி போட்டோக்கள் வந்து இந்த இதுல வருது. இதை பிள்ளைகள் பார்க்கிறாங்க. இது இந்த இது இந்த டூல்ஸ் எல்லார் கையிலும் இருக்குது. அவங்க வந்து பாட புத்தகத்துக்காக வந்து தாய் தகப்பங்க வாங்கி கொடுக்காங்க. அவனை வந்து ஒருத்தன் வந்து கெடுத்தான். இல்ல இது மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கியா நீ, அங்க அதை பாருல.
அது வந்து ஒரு பொம்பளையும் ஆம்பளையும் வந்து ஒரு ரூமுக்குள்ள போவாங்க, அங்க இப்படி பண்ணுவாங்க அப்படி பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து அவங்க அந்த பையனுக்கு சொல்லிக் கொடுத்தான். இவன் என்னமோ தெரியாதவன் இதை கத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் அவன் பார்த்தான், அவன் பார்த்து பத்து பேருக்கு சொல்றான். இந்த மாதிரி இதுகள்லாம் நான் வந்து நிறைய வந்து இந்த இதுல வந்து கேள்விப்பட்டு அதனால சிறுவர்கள் எல்லாம் பாழாகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கத்துல இது நன்மை செய்யுது. அதுக்கப்புறம் வந்துகிட்டு இன்னைக்கு வந்துகிட்டு பல மேட்சஸ் வந்து எவ்வளவோ எக்ஸ்ப்ளோஷன் ஆகி போச்சு ஸ்போர்ட்ஸ். அதுக்கு வந்துகிட்டு பெட் கட்டுறது, அதுவும் இந்த my eleven my circle இப்படின்னு இதுல வந்துகிட்டு பெட் கட்டி எத்தனை பேர் தோத்து சின்ன பின்னமாயி செத்து சுண்ணாம்பு ஆகுறான், தற்கொலை பண்றான். இது எல்லாமே வந்து இந்த ரெண்டுமே இந்த விஷயம் கொடுக்குது. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து அன்னைக்கு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் இல்லை. இப்ப சொல்றதுக்கு இப்ப நீங்க பாத்தீங்கன்னா என்னை பொறுத்தவரையில நான் வந்து அந்த செக்ஸ் படங்கள் அப்படிங்கிறத வந்து புத்தகத்துல கூட நான் பார்த்தது கிடையாது. அப்ப வந்து வீடியோ கிடையாது. அப்படி வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால வந்து எதுவுமே தெரியாத அந்த ஆதாம் எப்படி வந்து ஏதேன் தோட்டத்துல வந்து அந்த அறிவு பழத்தை புசிக்காம இருக்கிற வரைக்கும் எப்படி இருந்தாலும் அப்படித்தான் இந்த ஒட்டுமொத்த சமுதாயமும் இருந்துச்சு. கடைசியில வந்துகிட்டு அவன் வந்து அந்த பாம்பு வந்து நாலஞ்சுங்கிற பாம்பு வந்து நம்மளை எல்லாத்தையும் அந்த அந்த மரத்துல உள்ள பழத்தை சாப்பிட சொல்லி நம்மளை வந்து இன்னைக்கு எவ்வளவு நிலம் வந்து எப்படி போச்சு. ஏதோ நாலஞ்சுன்னு சொல்லி சொல்லி எதுவுமே வந்து நம்முடைய குறிக்கோள்கள் எதுவும் இல்லாம போயிருக்கு. அப்படி குறிக்கோள்கள் நீ உங்ககிட்ட இருந்து போச்சுன்னா அது வந்து தோன்றின் புகழது தோன்றுதேங்கிற அந்த ஒரு ஒரு வெறி, நாம வந்து புகழோட வாழணும். நானும் வந்து அப்படிலாம் யோசனை தான். ஆனா அந்த மோட்டிவ் வந்து அந்த இதை அந்த கட்டுப்பாடோட அதை வந்து சஸ்டைன் பண்ணி கொண்டு போகிறதுக்கு முடியல. அந்த மோட்டிவை ஐஏஎஸ் எக்ஸாம் வரைக்கும் ஒன்றும் போன ஆளுதான், ஆனா அதை சஸ்டைன் பண்ண முடியல. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த அந்த பிஏ எம்ஏ ஆக்க முடியல.
அப்போ நமக்கு என்னன்னா அந்த அவர் ஏதோ ஏதோ ஒரு ஒரு மனிதன் வந்து அவன் வந்து தோன்றின் புகழோடு தோன்றுகன்னு அவன் வர்றதுக்கு அவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு. புகழ் அது வந்து அந்த புகழ்ங்கிறத வந்து நீங்க வந்து எடுத்தா தாங்க. நான் சொல்லக்கூடியது இளைஞர்கள், மாணவர்கள் எல்லாருமே வந்து என்னன்னா அந்த புகழுங்கிறது நாம வந்து இப்போ இப்போ பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு நாம சொல்லி கொடுக்குறோம். இப்ப நான்லாம் அதெல்லாம் சொல்லி கொடுக்கத்தான் செய்யறேன். அதை வந்து அப்படி சொல்லும் பொழுது என்னன்னா இந்த படிப்பை வந்து இது இந்த நாலேஜை நீ வந்து அடையணும். இந்த தமிழ் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அந்த தமிழ்ல வந்து அந்த எழுத்துக்களை எல்லாம் தெரிஞ்சு அந்த நாலேஜ், அந்த தமிழ் எழுத்துக்கள் எப்படி இருக்கு, ஆங்கிலம்னா ஆங்கில எழுத்துக்கள், ஆங்கிலத்தினுடைய அதை எப்படி படிக்கிறது, இதுல வந்து எப்படி வந்து நாம வந்து மார்க் வாங்குறது, இப்படியே வந்து அந்த ஒவ்வொரு அறிவையும் எப்படி வந்து நாம வந்து அதை ம- மனதுல வாங்குறது, திருப்பி அதுக்கப்புறம் வந்து அந்த எக்ஸாமினேஷன் டைம்ல வந்து இதுகள் எல்லாம் கண்டிப்பு. இது இதை விட்டு வேற வழி கிடையாது. இதை இப்படித்தான் நம்மளால செய்து நம்ம வந்து நம்முடைய திறமையை காமிச்சு நம்ம வர முடியும். என்ன பெரிய படிப்பு படித்தா படிக்காத மேதைகள்லாம் இருக்காங்களா? அது இருந்திருப்பாங்க. அது அது நமக்கு தேவையில்லை. அது அவங்க பெருசா வந்துட்டாங்க. காலங்கள் வேற. அது அன்னைக்கு வந்து தூய்மையான காலம், இப்போ அப்படி கிடையாது. அப்போ இந்த இதுகள் எல்லாம் வந்து நம்ம அதை படிக்கும் பொழுது இந்த புகழ் அடையணும். அந்த ப- பள்ளிக்கூடத்துல வந்து அந்த நம்மளுடைய கிளாஸ்ல வந்து நாம ரேங்க் எடுக்கணும். ஆக இந்த தோன்றின் புகழோடு தோன்றுகங்கிற அந்த மோட்டிவ் தான் நம்மளை உயர்த்தும். அக்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. ஆமாடா, அந்த ஆமா, நீ வந்து அப்படி வந்து நீ முடியல அப்படி இல்லை அப்படின்னாச்சுன்னா நீ வந்து இருந்து என்னத்துக்கு நீ வந்து என்ன சின்னத்தனமான சில வேலைகள் எல்லாம் செய்துகிட்டு இருக்க? எதுக்கு இதுவும் வந்து அஹ், உனக்கு கிடைச்ச வாழ்க்கை? உன் அப்பா அம்மா வந்து உனக்கு இதுக்காகத்தான் வந்து இது பண்ணாங்களா? இல்ல. எல்லாருக்கும் வந்து உள்ளத்துல அந்த ஒரு நாம தான் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கு. அந்த எண்ணத்தை தானா வந்து புகழுக்கு கொண்டு போகணும். அந்த புகழுங்கிற அந்த மோட்டிவ் இருந்தா தான் நீங்க வந்து வாழ்க்கையில எந்த இடத்துலயும் நீங்க வந்து சறுக்க மாட்டீங்க. அந்த பாதையை வந்து நீங்க வந்து மாற மாட்டீங்க.
அதனால ஒரு ஒரு உற்சாகமான ஒரு உற்சாக பானம் போன்ற ஒரு குறள் நமக்கு தருது, எடுத்து மோட்டிவை தருது. புகழ நினைச்சு வாழுப்பா, நீ வேற எதையும் வேற எதையும் நினைச்சு எந்த இதையும் நீ பார்க்காத அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் இந்த குறள்ல சொல்றார். நண்பர்களே, எல்லாரும் இந்த புகழ் அப்படிங்கிறத வந்து நாம எப்பவும் மனதுல வச்சு புகழாகவே வாழ்றதுக்கு, புகழடைகிறதுக்குள்ள வாழ்க்கைய வாழ்றதுக்கே நாம முயற்சி எடுத்து எப்பவும் அது அப்படியே நாம போக வேண்டும். அதுதான் வந்து இது ஒன்றுதான் நம்மை மேன்மைப்படுத்தும். சரி நண்பர்களே, அடுத்த குறளை என்ன சொல்றாங்க? நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.